அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இப்போ கரும்பலகை, கையில் சாக்பீஸ். டெய்லி நாலு மணிக்கு சாயந்தரம் அசர் டைம்ல நான் உங்களோட பதினஞ்சு நிமிஷம் லைவ்ல கனெக்ட் ஆக போறேன் யூடியூப் வழியாக. இப்போ நான் ஒரு விஷயம் எழுதியிருக்கேன். இது அநேகமாக மேகமும் மழை துளிகளும்னு நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்கன்ற குறைந்தபட்ச நம்பிக்கை எனக்கு உண்டு. இப்போ இது சம்பந்தமா நீங்க இஸ்லாமோட கனெக்ட் பண்ணி ஈமானோட கனெக்ட் பண்ணி ஒரு விஷயத்தை நீங்க பதிவு பண்ணணும். உங்களுக்கான நேரம் இப்பத்துல இருந்து சரியா பத்து நிமிஷங்கள். நீங்க கீழே கமெண்ட்ல உங்களோட க- பதிவுகளை நீங்க போடுங்க. ஒவ்வொன்றையா நான் படிப்பேன். பத்து நிமிஷம் கழிச்சு இது சார்ந்த என்னுடைய செய்திகளை பதிவு பண்ணி இந்த செஷன் முடிவடையும். இதுதான் நம்ம நாளையிலிருந்து கண்டினியூஸாக live four o'clock fifteen minutes அப்படிங்கிற இஸ்லாமிக் கிளாஸாக நம்ம ஸ்டார்ட் பண்ண இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஜாயின் பண்ணுங்க. நம்ம பேசுவோம், நிறைய ஷேர் பண்ணுவோம்.